மிக மிக எளிமையாக, ஆனால் மிக மிக அருமையாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தை கற்றுக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில்
வீட்டிலிருந்து நீங்களே திரும்ப திரும்ப பார்த்து கற்றுக்கொள்ள முடியும்.
நம்முடைய நிழல் போல நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே தாங்க இருக்கு. நமக்கு இது சாதாரணமா பார்த்தோம்னா இதை தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கும், எவ்வளோ கியூரியாசிட்டியா இருக்கும், இது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ அழகா பயன்படும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற டோர் நம்பர், அதுக்கப்புறம் பயணம் பண்ணா பஸ்ல நம்பர், ட்ரெயின்ல போனா அங்க டிக்கெட் நம்பர், எல்லாமே எண்கள் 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 எண்கள்னு இதுவரைக்கும் வெளியில் வராத பல வாழ்வியல் முறைகள் உள்ளுக்குள்ள இருக்கு.
வாழ்க வையகம். நண்பர்களே, எண் கணிதம் அப்படிங்கிற நியூமராலஜியை 8 மணி நேரத்தில் நீங்கள் பென்ட்ரைவ் மூலமாக வாங்கி வீட்டிலிருந்து நீங்களே திரும்ப திரும்ப பார்த்து கற்றுக்கொள்ள முடியும். கோட்டுமொழி சத்யா அப்படிங்கிற ஜோதிடர் ரீசண்டாக ஒரு 8 மணி நேரம் ஆன்லைன் வகுப்பு நடத்தினாங்க. நியூமராலஜி அப்படிங்கிற எண் கணிதம் பலரும் கலந்து பயன்பெற்றாங்க. இவங்க எல்லாருமே இது வீடியோ ரெக்கார்டட் வீடியோ கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது இருக்குது, நோட்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குன்னு கேட்டனால நியூமராலஜி அப்படிங்கிற எண் கணிதம் பென்ட்ரைவ் மூலமாக உங்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 8 மணி நேரம் வீடியோ இருக்குதுல, திரும்ப திரும்ப கேட்கலாம். இந்த வீடியோவில் பேசியிருப்பவர், உங்களுக்கு நியூமராலஜி கற்றுக் கொடுப்பவர் திருமதி கோட்டுமொழி ஜோதிடர் சத்யா அவர்கள். இந்த பென்ட்ரைவுடைய விலை 1300 ரூபாய்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் கோட்டுமொழி சத்யா. இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா எண் கணிதம், அதாவது நியூமராலஜி. பாருங்க, ஒரு குழந்தை கருவில் உருவானதிலிருந்து எண்கள் இணைந்தே தான் பயணிக்குது. கரு உருவானதிலிருந்து எத்தனை மாதம்? 5 மாதம், 7 மாதம் எண்களாக சொல்றோம். அந்த குழந்தை பிறந்ததும் பிறந்த தேதி, பிறந்த நேரம் எண் தான். அந்த குழந்தைய ஒரு ஸ்கூல்ல சேர்த்ததுக்கு அப்புறம் அங்கேயும் எண் தான், ரெஜிஸ்டர் நம்பர். அந்த குழந்தையினுடைய எக்ஸாம்ல எக்ஸாம் நம்பர். அந்த குழந்தை படிச்சு அதனுடைய அறிவு எதால கணக்கிடப்படுது? அந்த குழந்தை வாங்குற மார்க், அது எண்கள் தான். படிச்சு முடிச்சு வேலைக்கு போகும்போது அந்த வேலையில சேர்ந்தாலும் அங்கேயும் எண். அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியமாக வாங்குறமே அந்த சம்பளம், அதுவும் ஒரு எண் தான்.
அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற டோர் நம்பர், அதுக்கப்புறம் பயணம் பண்ணா பஸ்ல நம்பர், ட்ரெயின்ல போனா அங்க டிக்கெட் நம்பர், எல்லாமே எண்கள் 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 எண்கள்னு. இப்போ நம்ம ஆறாம் விரலாக இருக்கே மொபைல், அதுலேயும் எண்கள் தான். எண்கள் நம்முடைய நிழல் போல நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே தாங்க இருக்கு. நமக்கு இது சாதாரணமா பார்த்தோம்னா ஒண்ணும் தெரியாது. ஆமா, எல்லாமே நம்பர்ஸ் அப்படிதானே தெரியுது. நியூமராலஜி, அந்த எண்ணினுடைய கணிதத்தை தெரிந்து கொண்டவர்களுக்கு இந்த எண்கள் எல்லாமே கோடிங்காகத்தான் தெரியும். இந்த அழகான இந்த கோடிங் முறைய டீகோட் பண்ண தெரிஞ்சா எவ்வளவு விஷயங்கள் நம்மளை சுத்தி மறைமுகமாக கொட்டி கிடக்கு தெரியுங்களா? நம்மளுடைய வாழ்க்கையோடு பயணிக்கிறது மட்டும் கிடையாது, நம் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சம்பவங்களிலும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இப்படி நம்மளுடைய வாழ்க்கையின் சம்பவங்களோடு ஒத்தேதான் இந்த எண்கள் பயணிச்சுக்கிட்டே இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. சாதாரணமா பார்க்குற ஒரு நம்பர் நம்மளுடைய வாழ்க்கைய நமக்கு கோடிங்காக சுத்தி சுத்தி காமிச்சிட்டு இருக்கு. அப்படி ஒரு அழகான ஒரு கணித முறைதான் எண் கணித முறை. என்னங்க சொல்றீங்க, புதுசா இருக்கே. இதுவரைக்கும் நியூமராலஜி அப்படின்னாலே ஒரு பேர் வைக்கிறதுக்கு, ஒரு கம்பெனிக்கு பேர் வைக்கிறதுக்கு இப்படித்தானே நாங்க பார்த்திருக்கோம். இது என்னது புது விஷயமா இருக்கு அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நமக்கு நன்றாக தெரிந்த நியூமராலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இதுவரைக்கும் வெளியில் வராத பல வாழ்வியல் முறைகள் உள்ளுக்குள்ள இருக்கு. இந்த வாழ்வியல் முறைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ஏன்னா நீங்க எத்தனை எண்களை ஒரு நாளைக்கு நம்ம பார்க்குறோம், நம்ம கூட டிராவல் பண்றவங்க, நம்ம ஆப்போசிட்ல வர்ற வண்டியில வர்றவங்க, ஏன் நம்மளுடைய மொபைல்ல நம்மளோட கான்டாக்ட்ல எத்தனை நம்பர்கள் வச்சிருப்போம், எத்தனை பேர்த்தினுடைய பெயர்கள் அதுல இருக்கும். அத்தனை எண்களும் அவர்களை பற்றி நமக்கு மறைமுகமாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கும், எவ்வளோ கியூரியாசிட்டியா இருக்கும், இது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ அழகா பயன்படும். அது சரிங்க, இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த எண் கணித முறைய நான் வகுப்புகளாகவே எடுத்திருக்கு. அதாவது கணக்குகளே இல்லாமல் இந்த வகுப்பு மிக மிக எளிமையாக நீங்களும் கத்துக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லைங்களா? எண் கணிதம் கத்துக்கணும்னா ஜோதிடம் தெரியணும்னு தானே? வேண்டாங்க, ஜோதிடம் தெரியணுங்கிறதே இல்லை. எண் கணிதத்திற்கு தேவைப்படுகின்ற அளவு கிரகத்தை பற்றி தெரிந்தால் போதும். அதுவும் இந்த வகுப்புலயே கற்றுக் கொடுக்கவும் செய்கிறோம்.
இந்த எண்களை நம்ம கத்துக்க ஆரம்பிக்கிறப்போ நம்ம எவ்வளவு விஷயங்களை பிரபஞ்சம் நமக்கு எண்கள் மூலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு மேலதிகாரி வர்றாரு, வரப்போறார். அவர் யாரு, என்ன, எதுவுமே தெரியாது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணங்கள். அவர் ரொம்ப சாந்தமா இருப்பாரா, இல்ல ரொம்ப கோபக்காரரா இருப்பாரா, இல்ல ரொம்ப கடினமான ஆளா இருப்பாரா, இறுக்கமானவரா இருப்பாரா, நகைச்சுவை உணர்வோடு இருப்பாரா, இப்படி அவரை பத்தி நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஆனா இந்த எண் கணிதம் தெரிந்தவங்களுக்கு அந்த குழப்பமே இருக்காது. ஏன்னா நமக்கு வருகின்ற மேலதிகாரியினுடைய பெயர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பெயரின் மூலமாக அவரை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ யாருன்னே தெரியாம ஒரு மேலதிகாரி, அவரை பார்த்தது கிடையாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அவர் வருவதற்கு முன்னரே அவருடைய குணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம், அவருடைய இயல்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம முன்னேற்பாடா இருக்க முடியும் இல்லைங்களா? இவ்வளவு மகத்துவமானதுதான் இந்த எண்கணிதம். இந்த எண்கணித வகுப்பை இப்ப நீங்களும் கத்துக்கணும்னு ஆசை வருது இல்லையா? வாங்க, ரொம்ப அழகா கத்துக்கலாம். சரி, எப்படி கத்துக்கிறது அப்படின்னு தானே பாக்குறீங்க. இந்த எண்கணித வகுப்பு ஒரு பென்டிரைவ் வடிவிலையும் தயார் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பென்டிரைவை நீங்க வாங்கி உங்களுக்கு கிடைக்கின்ற நேரத்தில், உங்களுக்கு சௌகரியமான நேரத்துல கூட இந்த பென்டிரைவ் மூலியமாக நீங்க இந்த வகுப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை கத்துக்க முடியும். பென்டிரைவ் வேணும்னு நினைக்கிறவங்க aammii tharcharbu santhai அல்லது ammii.com இந்த வெப்சைட்ல போய் பதிவு பண்ணியும் நீங்க இந்த பென்டிரைவை வாங்கிக்கலாங்க. இப்போ இந்த வகுப்பை கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வயது இருக்கே, எனக்கு வேற வயது ரொம்ப அதிகமா இருக்கு, ஸோ என்னால இந்த வகுப்புல இருக்கிற விஷயங்கள் கடினமா இருக்குமோ அப்படி ஏதாவது எண்ணம் இருந்தா இல்லவே இல்லைங்க. வயது இதற்கு ஒரு தடையே கிடையாது. ஏன்னா இதுல மிக மிக எளிமையான முறையில எந்த ஒரு கணக்குகளோ அல்லது ஒரு கடினமான வார்த்தைகளோ சுத்தமா கிடையாது. சாதாரணமா நம்ம பார்க்கிற, நம்ம படிக்கிற, நம்ம பேசுற இந்த விஷயங்கள் மூலியமாவும் சாதாரண தமிழ்ல தான் இந்த வகுப்பே இருக்கு. மிக மிக எளிமையாக, ஆனால் மிக மிக அருமையாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தை கற்றுக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மேம்பட்ட நிலையை இந்த வகுப்பின் மூலியமாக நீங்க நிச்சயமாக அடைய முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நண்பர்கள், இந்த எண் கணிதம் அப்படிங்கிற நியூமராலஜி கற்றுக்கணும்னா நீங்கள் இந்த பென்ட்ரைவ் வாங்கி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த பென்ட்ரைவ் வேணும்னா, எண் கணிதம் அப்படிங்கிற நியூமராலஜி பென்ட்ரைவ் வேணும்னா aammii.com, ammii.comல நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். கோட்டுமொழி சத்யா அவர்களின் நியூமராலஜி அப்படிங்கிற எண் கணிதம் 8 மணி நேர வீடியோ இப்பொழுது பென்டிரைவில் வாங்குங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.